இரவு தொழுகை, அனைவரும் உறங்கிட்டு இருப்பார்கள். இவன் எழுகிறான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, வணக்கத்திற்கு தகுதியான உன்னை தவிர யாரும் கிடையாது, நான் அநியாயக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, இது யூனுஸ் நபி கேட்ட துவா இது. இப்படி சொல்லிட்டு, இறைவா எனக்கு இம்மையில நல்லது கொடு, மறுமையில் நல்லது கொடு, துன்யாவில் நல்லபடியா வாழவேன், எதையாவது நாலு அப்ளிகேஷனை போட்டோன்னு வைங்க. இது எதுக்கு தெரியுமா? ஃபஜ்ர் பாங்கு வரல, அதுவரை மகத்துவமிக்க நேரம். இப்படியெல்லாம் பிரார்த்தனைக்கு நாம் நேரத்தை ஒதுக்க கற்றுக்கொண்டோமேயானால் ஆர்வம் வரும். அல்லாஹ் எப்படி ஆர்வப்படுத்துவான்? அவர்கள் அல்லாஹ்வை நம்புவார்கள். ஃபஸித்னாஹும் ஹுதா, அந்த நேர்வழியை அதிகப்படுத்தி கொடுத்துட்டே இருப்போம். இரவு தொழுகை, அனைவரும் உறங்கிட்டு இருப்பார்கள். இவன் எழுகிறான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, வணக்கத்திற்கு தகுதியான உன்னை தவிர யாரும் கிடையாது, நான் அநியாயக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, இது யூனுஸ் நபி கேட்ட துவா இது. இப்படி சொல்லிட்டு, இறைவா எனக்கு இம்மையில நல்லது கொடு, மறுமையில் நல்லது கொடு, துன்யாவில் நல்லபடியா வாழவேன், எதையாவது நாலு அப்ளிகேஷனை போட்டோன்னு வைங்க. இது எதுக்கு தெரியுமா? ஃபஜ்ர் பாங்கு வரல, அதுவரை மகத்துவமிக்க நேரம். இப்படியெல்லாம் பிரார்த்தனைக்கு நாம் நேரத்தை ஒதுக்க கற்றுக்கொண்டோமேயானால் ஆர்வம் வரும். அல்லாஹ் எப்படி ஆர்வப்படுத்துவான்? அவர்கள் அல்லாஹ்வை நம்புவார்கள். ஃபஸித்னாஹும் ஹுதா, அந்த நேர்வழியை அதிகப்படுத்தி கொடுத்துட்டே இருப்போம். இரவு தொழுகை, அனைவரும் உறங்கிட்டு இருப்பார்கள். இவன் எழுகிறான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக.